தசையில அப்படி என்ன சார் உயர்நிலை அப்படின்னு சொல்றீங்க அப்படி கேட்டாரு. நம்ம வகுப்புல என்ன மாதிரி போகும் அப்படின்னா எதையுமே மனப்பாடம் பண்ண மாட்டோம், யோசிக்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அப்ப தசையை பத்தி சொல்லும் போதும் எப்படி நம்ம பார்க்கலாம், வேறொரு கோணத்துல தசையை நம்ம எப்படி பார்ப்போம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா சொந்தமா யோசிக்கிற எல்லாருக்கும் இது தெரியும். பராசரம் தான், பராசரத்துல இருக்கு. நம்ம அந்த ஆங்கிள் யோசிச்சோமா அப்படின்னு தெரியாது. யாரோ ஒருத்தருக்கு கன்னி லக்னம், சுக்கிர தசை. சுக்கிர தசைனா அதாவது சந்திரன் இங்க இருக்கார். ஏன்னா சுக்கிரன்னா மூணு இடத்துல இருந்தா சுக்கிரன் வரும். சந்திரன் இங்க இருக்கார். இப்போ என்ன லக்னம் சொன்னோம்? கன்னி லக்னம்.
கன்னில
கன்னி லக்னம்,
ராசி வந்து சிம்ம ராசி,
சிம்மராசி,
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்,
சுக்கிர தசை, பூரம் சுக்கிர தசை, பூரம் சுக்கிர தசை. இப்ப சந்திரன் பிறக்கும் போது எங்க இருந்தாரு? பூரத்துல இருந்தார். அப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னா சந்திரன் பூரத்துல இருக்காருன்னு அர்த்தம். அடுத்து சூரிய தசை வந்துச்சுன்னா என்ன பொருள்? சந்திரன் எங்க இருக்காரு?
சிம்மத்துல.
கார்த்திகை.
உத்திரமுக்கு வந்துட்டார். சூரிய தசைன்னு எங்க வந்துட்டாரு அவரு?
ஓ,
நகர்ந்து உத்தரத்துக்கு வர்றாரு.
உத்தரம்.
உத்தரத்துல. ஆ,
உத்திரம் வந்தார்.
அடுத்து அப்படி எங்க போவார்? சூரிய திசையிலே ஒன்றரை வருஷம் முடிஞ்ச உடனே எங்க போவாரு?
அஸ்தம், அஸ்தம் போல சந்திரதசை,
கன்னி உத்தரம் ரெண்டு.
சந்திரதசை,
வந்துட்டாரா இல்லையா? சூரியன், அப்புறம் சந்திர தசை, சந்திர தசை முடியுது. அப்புறம் செவ்வாய் தசை.
செவ்வாய் தசை.
செவ்வாய் தசையில ஒரு மூன்றரை வருஷத்துக்கு அங்கேயே இருப்பாரு. செவ்வாய் தசையில ரெண்டாவது மூன்றரை வருஷத்துல எங்க வந்துருவாரு?
துலாம் வந்து
துலாமுக்கு வந்துடுறாரு. இப்போ சந்திரன் நகர்றாரா இல்லையா? பிறக்கும் போது சந்திரன் சிம்மத்துல இருந்தார், பூர நட்சத்திரத்துல இருந்தார்.
நகர
அடுத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு உத்தரத்துக்கு வந்தாரு, அப்புறம் அஸ்தத்துக்கு வந்தாரு, அப்புறம் சித்திரைக்கு வந்தாரு. சித்திரை ரெண்டு பாதம் முடிஞ்ச உடனே துலாமுக்கு வந்துட்டாரு. அப்புறம் சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை. அப்ப தசை மாறுதுன்னா என்ன பொருள்? சந்திரன் நகர்ந்து வருகிறார்.
சந்திரன் மாறுது.
சந்திரன் நகர்ந்து வருகிறார்.
சந்திரன் நகர்றாரு. இததான் சந்திரன் நகர்வு, Progressive Moon அப்படின்னு சொல்லுவோம். இததான் Progressive Moon அப்படின்னு சொல்றோம். என்ன பராசரர் சொன்னது, பராசரர் என்ன சொல்லிட்டு போனாரு? அதை வேத ஜோதிடம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பூர நட்சத்திரத்துல கடந்து வர்றதுக்கு, அதாவது அந்த பதிமூணு பாகையை கடக்கிறதுக்கு அவர் இருபது வருஷம் எடுத்துக்குவாரு.
ஆனா உத்திர நட்சத்திரத்தினுடைய பதிமூ பதிமூணு டிகிரி இருபது கலையை கடக்கிறதுக்கு ஆறு வருஷத்துல கடந்துருவாரு. அஸ்த நட்சத்திர அஸ்த நட்சத்திரத்துல அவரு பதிமூணு டிகிரியை கடக்கிறதுக்கு பத்து வருஷம் ஆகும் அப்படின்னு அவரு ஏதோ ஆய்வு அல்லது ஞானம் அதுல வந்து சொன்னார். சந்திரன் நகரதை தான் அவர் சொல்றார். ஜனன சந்திரன் வெவ்வேறு நட்சத்திரங்களில் வெவ்வேறு வேகத்தில் போறாருன்னு எடுத்துக்கிட்டார். அதைத்தான் கிரக நகர்வு, ப்ரொக்ரஷன் அப்படின்னு சொல்றோம். ப்ரொக்ரஷன்னு சொல்றோம். இந்த ப்ரொக்ரஷனை பிருகுநந்தி நாடியில எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, ஒரு கிரகம் பனிரெண்டு வருஷத்துக்கு, ஒரு உதாரணத்துக்கு குருவை மட்டும் எடுத்துக்குவோம். குருவை எடுத்துக்கிட்டு பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு ராசியை கடக்கிறாருன்னு எடுத்துக்கிறாங்க. இது ஒரு வகை ப்ரொக்ரஷன், கிரக நகர்வு. ஏன் சார் கிரகத்தை மட்டும் தான் நகர்த்துவீங்களா, லக்னத்தை நகர்த்த மாட்டீங்களா? ஓ, நகர்த்தலாமே. குழந்தை பிறக்கும் போது லக்னம் இங்க இருந்துச்சு சார். குழந்தைக்கு மொத்தம் எத்தனை வருஷம் வயசு? பொதுவா விம்சோத்ரி தசையில எத்தனை வயசு கொடுக்குறோம்?
நூத்தி இருபது.
நூத்தி இருபது வருஷம் கொடுக்குறோம். மொத்தம் எத்தனை ராசி?
பன்னெண்டு ராசி.
பன்னெண்டு ராசினா முன்னூத்தி அறுபது டிகிரி இல்லையா? அல்லது பன்னெண்டு ராசினே வச்சுங்களேன். பன்னெண்டு ராசியை சுத்துறதுக்கு நூத்தி இருபது வருஷம். நூத்தி இருபது வருஷத்துல பன்னெண்டு ராசிய இந்த லக்னம் சுத்தி வருது, முடிச்சிருது. திரும்ப இங்க வந்தோடனே டிக்கெட் ரைட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூத்தி இருபது வருஷம்னு சொன்னது பராசரர். அப்போ லக்னம் நூத்தி இருபது வருஷத்துல பன்னெண்டு ராசியை கடக்குது அப்படின்னா, அல்லது பன்னெண்டு ராசி கடக்க நூத்தி இருபது வருஷம்னா ஒரு ராசி கடக்க எத்தனை வருஷம்? பத்து வருஷம்.
பத்து வருஷம்.
அப்ப இங்க இருந்து இங்க வர்றதுக்கு பத்து வருஷம், இங்க இருந்து இங்க வர பத்து வருஷம், இங்க இருந்து இங்க வர பத்து வருஷம், நூத்தி இருபது வருஷம். அப்ப லக்னம் ஒரு ராசியில பத்து வருஷத்துக்கு இருக்கு, அதாவது கொஞ்சமா நகர்ந்து வருது. ஒரு ராசிங்கிறது முப்பது பாகை. அப்ப ஒரு பாகையை கடக்க எவ்வளவு நாள் ஆகும்? அப்ப அந்த பாகைக்கு வந்து நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு, அப்போ இந்த லக்னம் வந்து ப்ரொக்ரஸ் ஆகிட்டு இந்த நட்சத்திரத்துல இருக்கும் இத்தனை நாள்ல, அடுத்து இத்தனை நாள்ல இந்த நட்சத்திரத்துக்கு போகும் அப்படின்னா அது ஒரு சிஸ்டம். இதுவும் பராசரத்துல இருந்து வந்தது. அவங்க ஸ்பீடு வெவ்வேறு ஸ்பீடு சொன்னாங்க. நாம வந்து சீரான ஸ்பீடை வச்சுக்கிட்டு ஒரு சிஸ்டம்னு பேர் வச்சுக்கலாம். இது ஒரு அமைப்பு. அப்போ இப்படியும் பலன் சொல்லலாம். இப்ப நீங்க யாராவது ஒருத்தருடைய ஜாதகத்துல இப்ப சந்திரன் பாருங்க, இங்க நடக்கிறது ஆரம்பத்துல எங்க இருந்துச்சு? லக்னத்திற்கு. நம்ம சொன்ன உதாரண ஜாதகத்துல கன்னி லக்னம், சிம்ம ராசி. அப்போ லக்னத்துக்கு பன்னெண்டில் சந்திரன் இருக்கு. இப்ப நீங்க யாராவது ஒருத்தர் லக்னத்துக்கு தசை எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டுலயோ ஆறு எட்டுலயோ நடந்துச்சுன்னா அந்த காலம் அவ்வளவாக சிறப்பாக இருக்காது. இப்படியே பலன் அழகா சொல்லிருக்கு. யாராவது ஒருத்தருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். லக்னம் சொல்லுங்க, பிறக்கும் போது சந்திரன் எங்க இருந்தாருன்னு சொல்லுங்க. இப்ப என்ன என்ன லக்னங்க?
ஐயா தனுசு லக்னம். தனுசு லக்னம்.
தனுசு லக்னம்,
விருச்சிகம் அனுஷம். சந்திரன் அனுஷத்துல இருந்தது விருச்சிகத்துல.
அப்போ ஆரம்ப காலத்துல அனுஷம் யாரோட நட்சத்திரம்?
சனியுடைய நட்சத்திரம்.
சனியுடைய நட்சத்திரம். பத்தொன்பது வருஷம். அங்கிட்டு புதனுடைய நட்சத்திரம். உங்களுக்கு உங்களுக்கு வந்து ஆரம்பம் இதுல ஒரு சனி தசை இருப்பு, அது அது வேற ஒரு பதினேழு வருஷம், இந்த ஒரு பத்து வருஷம் வச்சுட்டா கூட குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷம் அவ்வளவு வந்து சிறப்பாக இருந்திருக்காது.
கண்டிப்பாங்க ஐயா.
அவ்வளவுதாங்க தசாபதி பலன் இந்த மாதிரி.
இப்ப கரண்ட்லி வந்துட்டு ஆ இப்ப கரண்ட்லி வந்து கேது தசையில சனி புத்தி.
ஆஹ் இப்ப நல்லா இருக்கும். தசை கேது தசைன்னு தோணும், ஆனா லக்னத்துக்கு வந்துருச்சு.
ம்.
அதனால முன்பு இருந்ததை விட இனி நன்றாக இருக்கும். அதுக்கு மேல மத்த இதெல்லாம் பொது பலன் எடுக்கும் பொழுது தசாபுத்தியில சந்திரன் நகர்வு, சந்திரன் பன்னெண்டுல இருந்தார் லக்னத்திற்கு பிறந்த காலத்துல ஏறத்தாழ இருபது வருஷம்.
ம். ஆமா, ஆமா.
அப்போ பன்னெண்டுல இருந்தவர்களே சரியா இல்ல. இப்ப சந்திரனை இங்க கொண்டு வந்துருங்க, ராசியும் லக்னமும் ஒன்னா ஆயிடுச்சு சார். அப்ப எனக்கு வேற ராசியா சார்? இல்ல இல்ல, விருச்சிக ராசி தான்.
ம், ம்.
மூணு ப்ரொக்ரஸ் ஆகி வந்துட்டாரு. கிரக நகர்வு என்ற முறையில சந்திரன் இங்க வந்துட்டாரு. தசை இங்க நடக்குதுன்னா, கேது தசை நடக்குதுன்னா என்ன அர்த்தம்னா சந்திரன் இங்க வந்துட்டாருன்னு அர்த்தம். அதே கேது இங்க இருந்த இங்க இருந்தாலும் சந்திரன் இங்க இருந்தாலும் கேது தசை தான், இங்க இருந்தாலும் கேது தசை தான். ஆனா இங்க ஒண்ணு, இங்க வந்தா அஞ்சு, இங்க இருந்தா ஒன்பது. அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இருக்கும்.
ஓகே ஐயா, இது வந்து இந்த கேது வந்து லக்னத்துக்கு அஞ்சுல இருக்குங்க ஐயா.
அவர் இருந்துட்டு போறாரு, அது நல்லா இருக்கும், இன்னும் நல்லா இருக்கும்.
இருந்துட்டு
கேது அஞ்சுல இருந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
ஆ. ஓ.
பொதுவாவே உங்களுக்கு அந்த நீங்க இந்த கேட்டை நட்சத்திரத்தை விட்டுட்டு ஆஹ் சந்திரன் இங்க நகர்ந்ததுக்கு அப்புறமே நல்லா இருக்கும், எல்லாமே மாற்றங்கள் வந்துடும்.
சார்
உங்க மைக்கு சரியா கேட்கலைங்க, நான் சொல்லிடுறேன். சந்திரன் வந்து பிறக்கும் போது இருந்த இடத்துலதான் இருக்கிறதா நம்ம எடுத்துக்கிறோம். ஆனா தசை மாறுதுங்கிறது என்ன பொருள்னா, சந்திரன் நகர்ந்து ஒவ்வொரு நட்சத்திரமா போயிட்டு இருக்காரு. அப்போ அங்க வச்சு பலன் எடுத்தோம்னா அதற்குன்னு ஒரு பலன் கிடைக்கும். இது தசைங்கிறது என்னன்னா இதுதான். நம்ம பாட்டுல தசைன்னு சொல்றோம், புத்தின்னு சொல்றோம். அப்ப என்ன சார் மீனிங்? அது நகர்ந்து போறாரு இந்த தசையில இந்த பலன் அப்படின்னா, அப்ப லக்னத்தை நகர்த்தீங்கன்னா லக்னம் அங்க இருந்தா இந்த பலன். அதான் ப்ரொக்ரஷன் தான் எல்லாமே. வாழ்க்கை வளமுடன். டைம் ஆயிடுச்சுன்றதுனால கொஞ்சம் வேகமா சொன்னேன். தசை என்பது என்னன்னா, அதாவது இப்ப சொல்ற தசை, நீங்க அந்த லக்னத்தை நகர்த்தி கொண்டு போனா அதுவும் ஒரு தசை தான். அது லக்ன தசைன்னு நம்ம பேர் வச்சுக்கலாம். ஏன்னா லக்னம் நகருது. அது சீரான ஸ்பீட்ல கொண்டு போனீங்கன்னா நம்ம இஷ்டத்துக்கு நான் கண்டுபிடிச்சேன்னு என் பேரை வச்சுக்கலாம். அப்படி இல்லாம நீங்க பராசரர் கொடுத்த ஸ்பீடையே லக்னத்தை வச்சு கொண்டு போறது வந்து வேதிக் ப்ரோக்ரஷன்னு பேர். பராசரர் சந்திரனுக்கு என்ன ஸ்பீடு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கொடுத்தாரோ அதே ஸ்பீட்ல லக்னத்தை வச்சு கொண்டு போறாங்க. அதுக்கு வந்து வேதிக் ப்ரோக்ரஷன் அப்படின்னு பேர். ஆஹ் சுரேஷ் ஐயா கேளுங்கய்யா.
ஆமாங்கய்யா. இப்ப லக்னமும் நகரும் இல்லைங்கய்யா?
லக்னம் நகரும், அதான் சொன்னேனே லக்னம் நகரும்னு.
அப்ப அவங்களுக்கு இப்ப இப்ப தனுசுல வந்து சந்திரன் வந்துட்டாரு, மூலத்துக்கு வந்துட்டாரு. அப்ப லக்னமும் மாறி இருக்கும்ல?
அதாவது நீங்க பலன் எடுத்தா ஏதாவது ஒன்ன வச்சுக்கிட்டு எடுக்கணும்.
ஓ! சரி, சரிங்க.
மத்த எல்லாம் கான்ஸ்டன்டா வச்சுக்கிட்டு சந்திரனை நகர்த்துனீங்கன்னா மத்த எதையுமே நகர்த்தக்கூடாது.
ஓ!
லக்னத்தை நகர்த்துனீங்கன்னா லக்னத்தை தவிர மத்த எதையுமே நகர்த்தக்கூடாது.
சரி. நகர்த்தக்கூடாது. சரிங்கய்யா, சரிங்க.
அவ்வளவுதான். வாழ்க வளமுடன்.
அதாவது ஏதாவது ஒண்ணு கான்ஸ்டன்டா எடுத்துக்கணும்.
ஒண்ணு மட்டும்தான் மாத்தணும்,
சரி, சரிங்க, சரிங்க.
மத்த எதையுமே மாத்தக்கூடாது. நல்ல கேள்வி. வாழ்க வளமுடன். நீங்க முயற்சி பண்ணுங்க. இதுதாங்க நீங்க இப்ப ஜோதிடத்துல வந்து பிஹெச்டி பண்றாங்க இல்லையா, இதுதாங்க பிஹெச்டி.
ஆமாங்கய்யா.
இதுதான் பிஹெச்டி. புதுசா நீங்க யோசிச்சீங்கன்னா அதான் இப்ப நான் சொல்லிட்டேன். ஒவ்வொரு கிரகத்தையுமே நீங்க ஒண்ணு பராசரர் சொன்ன ஸ்பீட்ல நகர்த்தலாம், அது நட்சத்திர தசான்னு வந்துடும். ஏன்னா நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடு கொடுத்தாரு. நீங்க சீரான ஸ்பீடு கொடுத்தீங்கன்னா, இப்ப பத்து வருஷம் கணக்கு ஒரு மெத்தட்ல சொன்னோம், அது வந்து இங்க இருக்காங்க அந்த மெத்தட்ல படிச்சவங்க. ஏன்னா அந்த பேரை நம்ம சொல்ல வேண்டாம், இது எங்க இருந்து வருதுங்கிறத நான் சொல்லிட்டேன். சரியா? அதே மாதிரி பிருகுநந்தி நாடியில பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் வச்சு கொண்டு வருவாங்க.
ஓ! சரி, சரிங்க.
குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு இடம் சுத்துறாரு இல்லையா, குருவை வச்சுக்கிட்டு பன்னெண்டு வருஷம்னு கொண்டு வருவாங்க.
குரு இருந்த இடத்துல லக்னமா எடுத்துக்கணும்.
இல்ல குருவையே நகர்த்தி கொண்டு வரலாம்.
அப்படிதானே ஐயா?
பிருகுநந்தி நாடியில அவரு தானே ஜாதகர், அதனால அப்படியே கொண்டு வரோம். வாழ்க வளமுடன். ஜீவகாரகன்கிறதுனால.
சரி, வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, இல்லைன்னா முடிச்சுக்கலாம்.
ஐயா ஒரு இப்போ சூரியன் வந்து ஒரு மாசம் ஒரு வீட்டுல இருக்கிறதுனால ஒரு வருஷத்துக்கு ஒரு சுத்து வரனால வருஷத்துக்கு ஒரு வீடு தள்ளி பார்க்கலாம் ஐயா.
அதான் நம்ம முயற்சிங்க. நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு நூறு ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு சூரியனை வருஷத்துக்கு ஒரு இடம் நகர்த்தி அல்லது மாசத்துக்கு ஒரு இடம் நகர்த்தி பலன் பார்த்து சரியா வந்துச்சுன்னா அதுல எப்படி எப்படிலாம் எடுத்தா சரியா வருதுன்னு எழுதிட்டீங்கன்னா உங்க பேரை போட்டு யாதவ் கோபால் சிஸ்டம் ஒய்ஜிஎஸ் அப்படின்னு போட்டுற வேண்டியதுதான். இது சிஸ்டம்னா நல்லா இருக்காது, பத்ததி ஒய்ஜிபி அப்படின்னு போட்டுருங்க. ஜோதிடவியல் ஆய்வு என்பது ஒவ்வொரு சிஸ்டத்தையும் நம்ம யோசிச்சு கண்டுபிடிக்கலாம். ஆனா எல்லாமே அடிப்படை வந்து பராசரர் சொன்னது. அதுல இருந்து என்ன மாற்றத்தை கொடுத்து நம்ம புதுசா பயன்படுத்தி அது பலன் சரியா வருதான்னு பார்க்கணும். சும்மா நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போக முடியாது. ஜாதகங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ஜாதகத்தை எடுத்துட்டு பலன் வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சிஸ்டம் கொண்டு வரணும்.
சரி சரிங்க ஐயா. இந்த குரு வச்சு போ எடுத்துன்னு போறவங்கள குருவுக்கு தான் வச்சு எடுத்துன்னு போனோமா, லக்னத்துக்கு எடுத்துன்னு போனோமா ஐயா? பன்னெண்டு வருஷம்
குருவுக்கு எடுக்கிறது வந்து அது ஒரு வகை. லக்னத்தை எடுத்தீங்கன்னா பிருகு சைக்கிள் பத்ததின்னு பேரு. அங்க லக்னத்தை எடுத்தோம்னா பிருகு சக் பிருகு லக்ன பத்ததின்னு ஒண்ணு இருக்கு.
ம்
பிருகுநந்தி நாடியில லக்னத்தை நகர்த்தினா பிருகு லக்ன பத்ததி, குருவை நகர்த்தினோம்னா அது வந்து பிருகுநந்தி நாடியில ப்ரொக்ரஷன், கிரக நகர்வு, கிரக நகர்வு.
பத்ததி. பிருகு லக்ன பத்ததி. அதுக்கு ஒரு வருஷம் ஐயா. அதுக்கு ஒரு வருஷம் ஐயா.
அது ரெண்டு வகையில ரெண்டு இருக்குங்க. மேக்ரோ ப்ரொக்ரஷன், மைக்ரோ ப்ரொக்ரஷன். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு இடம் நகரும்னு எடுக்கிறது ஒண்ணு. அது அங்க இருந்துகிட்டு அப்படியே தன்னுடைய அவதாரத்தை உண்டாக்கி அது நீ போயிட்டே இருன்னு சொல்லி இது இங்கிட்டு போறப்ப அது வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வீடு மாறிட்டு வரும்.
ஓகே.
அதாவது பெரிய முள்ளு சின்ன முள்ளு மாதிரி.
அப்ப நான் சொன்ன மாதிரி அது
ஆமா ஆமா ஆமா.
One year.
நம்ம யோசிக்கிறது பார்ப்போம்.
Thank you ஐயா.
நம்ம தசாபுத்தி வகுப்பு அடுத்த வகுப்பு போடுறோம்.
ஆ
அது இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
விருப்பம் உள்ளவர்கள் அந்த வகுப்புல கலந்துக்கலாம்.
ம் சரிங்க ஐயா.
வாழ்க வளமுடன். வேற சந்தேகம் ஏதாவது இருக்கா? முடிச்சுக்கலாமா? நன்றி. கலந்துக்கிட்ட எல்லாருக்கும் நன்றி. வாழ்த்துக்கள்.
ஐயா நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஐயா நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றிங்க ஐயா.
ஆஹ் உங்க.